அதாவது அமெரிக்காவுடைய சிவில் வார் தொடங்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் abrahamlincoln வந்து அமெரிக்காவுடைய அதிபராக பதவியேற்றிருப்பாரு. அவர் பதவியேற்ற காலகட்டத்திலேருந்து ஏறக்குறைய அவர் சாகர காலகட்டம் வரைக்கும் அந்த சிவில் வார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து அவர் எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் நிலைமையும் வந்து இருந்துச்சு. என்ன இருந்தாலும் அவர் வந்து ஒரு வெள்ளைக்காரர் தானே, வெள்ளை இனத்தை சேர்ந்தவர் தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஆஹ் சொல்லியிருந்தாலும், அதாவது யோசிச்சிருந்தாலும், அவர் வந்து ஆஹ் கருப்பின மக்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தார். நிறவெறி அப்படிங்கிறது தவறானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருந்தாப்புல. அதனால நிறவெறியை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சதால ஆஹ் அவர் அவர்கிட்ட இருந்த, அதாவது அமெரிக்கா கிட்ட இருந்த முப்பத்தி நாலு மாகாணங்கள்ல ஏழு மாகாணங்கள் வந்து தனிமையாவே வந்து அஹ் அதாவது நாங்கள் வந்து தனிச்சு போறோம் அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷனே பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அடிமை முறையை ஒழிக்கிறதுல தீவிரமா இருந்ததால இறுதியில ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சுல அந்த அவருடைய விலை மதிப்பில்லாத உயிரையும் வந்து ஆஹ் நிறவெறி அப்படிங்கிறது எடுத்துச்சு. இன்னும் சொல்ல போனா நிறவெறிக்காக, நிறவெறி ஆஹ் சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஆபிரகாம் abrahamlincoln வந்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லக்கூடிய விஷயமே.